இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் 1 ராஜாக்களின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எலியா சோர்ந்து போய் சூறை செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை செய்தான். ஆண்டவர் இந்த நாளிலே சோர்ந்து போகாதிருக்க நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை நாம் மறந்து போக வேண்டாம். எலியாவுடைய வாழ்க்கையிலே வானத்திலிருந்து அக்னியை இறங்க பண்ணினார் ஆண்டவர். அதை கண்ட ஜனங்கள் கர்த்தரே தெய்வம் என்று அறிக்கை பண்ணினார்கள். எனவே எலியா தீர்க்கதரிசி இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, பாகாலின் தீர்க்கதரிசிகளை தப்ப விடாதீர்கள் என்று சொன்ன மாத்திரத்தில் எல்லாரையும் வெட்டி வீழ்த்தி போட்டார்கள். இதை யேசபேல் கண்டபோது, எப்படி பாகால் தீர்க்கதரிசிக்கு செய்யப்பட்டதோ அப்படியே உனக்கும் செய்யப்படும் என்று சொன்னபடியினாலே அவன் கொஞ்ச தூரம் பிரயாணம் பண்ணி ஒரு சூறை செடியின் கீழ் படுத்துக்கொண்டு, போதும் கர்த்தாவே, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்று ஜெபிக்கிற ஒரு விண்ணப்பத்தை நாம் இங்கே பார்க்க முடியும். அநேகருடைய வாழ்க்கையிலே, குறிப்பாக மிஷினரிகளுடைய வாழ்க்கையிலே, தேவனுடைய ராஜ்யத்திற்கென்று ஆத்துமாக்களை தேடுகின்றவருடைய வாழ்க்கையிலே விதமான நெருக்கடிகள் வருவதை நாம் காண முடியும். ஒருவேளை அநேக விதமான சட்டங்கள் இயற்றப்பட்டு கொண்டிருப்பதை நாம் காண முடியும். அது மாத்திரமல்ல, அப்படி நாம் நெருக்கப்படுகையிலே அநேக வேளைகளிலே நாம் சோர்ந்து போகிற நிகழ்வையும் நாம் கண்டிருக்க முடியும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, இந்த எலியா தீர்க்கதரிசி சூறை செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை செய்தான். கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி அவனுக்கு தழலிலே சுடப்பட்ட அப்பத்தையும் தண்ணீரையும் கொடுத்தார். அவன் எலியா தீர்க்கதரிசியை தட்டி எழுப்பி போஜனம் பண்ணும் என்று சொன்ன மாத்திரத்திலே அவன் போஜனம் பண்ணி படுத்து கொண்டான், மீண்டும் படுத்து கொண்டான். நாம் கர்த்தருடைய வார்த்தையை தொடர்ந்து வாசிக்கின்ற பொழுது இந்த தேவதூதன் மறுபடியும் அவனுக்கு அப்பமும் தண்ணீரையும் வைத்து அவனை தட்டி எழுப்பி போஜனம் பண்ணும், நீர் செல்ல வேண்டிய தூரம், நீர் பிரயாணம் பண்ண வேண்டிய தூரம் வெகு தூரம் என்று சொன்ன மாத்திரத்திலே அவன் எழுந்து அப்பத்தையும் தண்ணீரையும் குடித்து அந்த பலத்தினாலே 40 நாள் இரவும் பகலும் ஓரேப் பர்வதம் மட்டும் நடந்து வந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, என் அன்பு மிஷனரி குடும்பத்தார்களே, என் அன்பு தேவ மனிதர்களே, இந்த உலக வாழ்க்கையிலே நீங்கள் ஒருவேளை நெருக்கப்படலாம். யேசபேலை போல பயமுத்துகின்ற ஆவிகள் உங்களுக்கு எதிராக எழும்பி இருக்கலாம். ஆனால் இவை எல்லாவற்றிலும் நான் கர்த்தருடைய சித்தம் என்ன என்பதை அறிந்து அவருக்கு பின் சென்று நடப்பதற்கு பதிலாக நாம் சோர்ந்து போக வேண்டாம். எலியா தீர்க்கதரிசி சோர்ந்து போனாலும் ஆண்டவர் அவனை அழைத்த அழைப்பிலே மீண்டும் எடுத்து நிறுத்தினார். அழைத்தவர் உண்மை உள்ளவர். நீ தொடர்ந்து பிரயாணம் பண்ணு, நீ தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்ய வேண்டி இருக்கிறது. நீ ஓரே பர்வதம் மட்டும் நடந்து அங்கே கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து கொள் என்பதை அவனுடைய வாழ்க்கையின் மூலமாக நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஓரே பர்வதம் என்பது அங்கே ஆண்டவருடைய சித்தத்தை அறிவதற்காக தீர்க்கதரிசிகள் கடந்து சென்ற இடம் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே விசுவாச வாழ்க்கையிலே அல்லது ஊழியத்தின் பாதையிலே பலவிதமான சோதனைகள், பலவிதமான நெருக்கடிகள் உன்னை நோக்கி கடந்து வரலாம். ஆனால் நீ ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் உனக்கு போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை அப்படி நீ எல்லாராலும் கைவிடப்பட்டு நெருக்கப்படுகிற அந்த சூழ்நிலையிலே கர்த்தர் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அழைத்தவர் உண்மை உள்ளவர். எதற்காக அழைத்தாரோ அதிலே உன்னை வல்லமையாய் எடுத்து பயன்படுத்த போதுமானவராக இருக்கிறார். எலியா தீர்க்கதரிசியை தட்டி எழுப்பினார், போஜனம் கொடுத்தார். அவன் 40 நாள் அந்த போஜன பலத்தினாலே இரவும் பகலும் நடந்தான். தொடர்ந்து ஆண்டவர் அவனை கொண்டு பெரிய காரியங்களை செய்தார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். என்ன செய்தார் என்றால், வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது யெகூவை ராஜாவாக அபிஷேகம் பண்ணும்படியாய் உதவி செய்தார். அது மாத்திரமல்ல, தன்னுடைய ஸ்தானத்திலே எலிசா தீர்க்கதரிசியை ஆண்டவருடைய கிருபையினாலே எழுப்பினார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை விசுவாச வாழ்க்கையிலே ஊழியத்தின் பாதையிலே நீ சோர்ந்து போய் காணப்படலாம். கவலைப்படாதே. கர்த்தர் உன்னை கொண்டு இன்னொரு புதிய காரியத்தை செய்ய போதுமானவராக இருக்கிறார். கர்த்தர் உன்னை கொண்டு இன்னொரு பலமான காரியத்தை, இன்னொரு தீர்க்கதரிசியை எழுப்ப போதுமானவராக இருக்கிறார். எனவே விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவர் வித்தியாசமான ஒரு அனுபவத்தோடு கூட நம்மை வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். அவருடைய சித்தத்திற்கு நாம் அடங்கி காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவார். அதை நீங்கள் காண்பீர்கள். கர்த்தர் மகாபெரியவர் என்று சொல்லுவீர்கள். ஆமேன், ஆமேன்.